அதெல்லாம் இல்லை, அதிகாரிகள் தான் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில், இதோ அந்த அரசு ஏதோ யோக்கிய மாதிரி அப்படின்னா அதிகாரிகள் மேலே நடவடிக்கை ஏன் எடுக்கல அந்த அரசு? எடுத்தால் அங்கே சாதி ஓட்டு போயிடும். அப்போ இந்த பக்கம் அட்டவணை பிரிவு சாதி அது என்ன தூக்கி போட்டால் வந்து ஓட்டு வாங்கி வந்து கொடுத்துட்டு போயிடுவான், திரும்ப பிளாஸ்டிக் சேர்லேயே இப்போ உட்காந்துக்குவாங்க. அதானே அர்த்தம். இப்போ செல்வ பெருந்தகை அதானே சொல்கிறாரு, மதிக்கலை அவரங்க, மதிக்கலை அந்த துறை மதிக்கலை. அவர் கடற்கராக விட்டுட்டு நிம்மதி திறந்து விட்டுட்டு போங்க தண்ணியை, அவர் கூப்பிடலாம் சம்பிரதாயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி சம்பிரதாயம் இருந்தது. அதை நடைமுறையை நீங்கள் மாற்றும் போது அவருக்கு வந்து வூண்டிங் ஆகுது, மன உளைச்சல் ஆகுது. என்னடா ஒரு தகவல் கொடுன்னு சொல்லலாம், ஆனால் போய் மக்கள்கிட்ட பதில் சொல்ல வேண்டியது சட்டமன்ற உறுப்பினர். அந்த அடிப்படையில் சொல்கிறாரு, என்னமோ போங்க இந்த துறையில் சாதி வெறி இவ்வளோ மோசமாக இருக்குதுன்றாரு. நான் சொன்ன உடனே அந்த பக்கம் கோவப்படுற அந்த கோஷ்டி இருக்காங்கல்ல, இவரும் பட்டியல் சமூக தலைவர் அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன பதில்? யாரை சொல்கிறாரு? அதிகாரியை சொல்கிறாரா? அமைச்சரை சொல்கிறாரா? இந்த அமைச்சரும் அதிகாரியும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ பின்னணியில் இருக்காங்களா? ஏவா வேலும் அந்த துறை அந்த அதிகாரிகளும் அந்த பின்னணியில் இருந்தால் தான் செல்வ பெருந்தகை அட்டவணை பிரிவு அவரை கூப்பிடாதீங்க, தண்ணியெல்லாம் அவர் திறந்து விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கணும். அதை நான் சொல்லலை, அவரே சொல்கிறாரு, செல்வ பெருந்தகையே சொல்கிறாரு. அப்போ கனிமொழி சகோதரி, அது நான் அவருக்கு மட்டும் சொல்ல, கனிமொழி சகோதரிக்கு மட்டும் சொல்லலை, அவரை போல் அந்த கட்சியில் உருட்டிக்கிட்டு இருக்கிற நிறைய கருஞ்சட்டை தோழர்கள், திமுகவுக்கு ஒட்டுக்குழு திண்ணையாக உட்காந்துட்டு இருக்கிற மீசியை முறுக்கிக்கிட்டு பேசுகிற மதிப்புக்குரியவர்கள்லாம் இதை யோசிக்கணும். இந்த பேச்சு வந்து ஏன் வருது, ஏன் பண்ணணும், எத்தனை காலத்துக்கு நம்ம இந்த மக்களை ஏமாற்றிட்டு போகிறோம், தமிழ் மக்களை இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த சாதிய பாகுபாடு வந்து பேசிக்கிட்டே இருக்க போகிறோம், ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்போம். அதை மீறி வெளிப்பட்டுச்சுனாக்கா அது ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ பின்னணியில் நடக்குது, எங்களுக்கு தொடர்பு இல்லை. இது எத்தனை காலம் இந்த உருட்டு உருட்டுவீங்க?
வெறி பிடிச்சி போய் கிடக்குதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்க.